அண்ணாவின் வேலைக்காரி. இதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை மட்டும் பார்க்கலாம். வேதாச்சலமுதலியார் வட்டியூர் ஜமீன்தார். அவருக்கு ஒரு மகள் ஒரு மகன். மகள் சரசா, மகன் மூர்த்தி. அவங்க வீட்டு வேலைக்காரி அமிர்தம், வேலைக்காரன் சொக்கன். அமிர்தத்தனோட அப்பா வந்து முருகேசன். அந்த ஊர்ல காலாகாலமா வாழறவர் அவர் வந்து சுந்தரம் பிள்ளை. சுந்தரம் பிள்ளையனுடைய மக ஆனந்தன். ஆனந்தனுக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவன் பேர் வந்து மணி. அமிர்தத்தினுடைய அம்மா பேர் வந்து முத்தாயி. ஐம்பத்தைந்து வயது மாப்பிள்ளையனுடைய தங்கச்சி வந்து பாக்கியம். இவங்க தான் கதாபாத்திரங்கள். இப்ப வாங்க கதைக்குள்ளர போகலாம். வேதாச்சலமுதலியார் வீட்டுக்கு சொக்கன் துணி பார்சல் கொண்டு வரான். அது என்னது அப்படின்னு வேதாச்சலம் கேட்கிறாரு. சரசம்மா மாதர் சங்கத்துல டான்ஸ் ஆட கேட்டிருந்த துணி அப்படின்னு சொல்றான் சொக்கன். அமிர்தத்தினும் சரசாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு வேதாச்சலம். அமிர்தம் ஓடி வந்து சரசா கிட்ட சொல்றா, என்னடி ஓட்டம் நடையும் என்ன அப்படின்னு எரிஞ்சு விடுறா சரசா. ஏன் எரிஞ்சு விடுற அப்படின்னு மூர்த்தி வந்து கேள்வி கேட்கிறான். ஆமா நான் எரிஞ்சு விடுறேன், அதை அணைக்கிறதுக்கு இவர் வந்துட்டாரு ஃபயர் இன்ஜின் மூர்த்தி, சம்மந்தம் இல்லாத விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா சாரதா. அதுக்கு மூர்த்தி, அமிர்தம் இதெல்லாம் மனசுல போட்டுக்காத, போயிட்டு வேலையை கவனி அப்படின்னுட்டு போயிடுறான். வேதாச்சலம் பிள்ளை சரசாவை பார்த்து இந்த துணிக்கெல்லாம் காசு சங்கத்திலேயே வாங்கி கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிப்பா நான் வாங்கி கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரசா சொல்றா. அப்ப வேதாச்சலம் பிள்ளை அந்த சொக்கங்கிட்ட பார்த்துட்டு, சுந்தரம் பிள்ளை கடன் வாங்கினா இருந்தா இல்லையா, அவன் கடன் எல்லாம் கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு அந்த சொக்கன் சொல்றான், பணத்தை தர வழியை காணுமுங்க, அதனால அரெஸ்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேனுங்க. அதை பத்தி அவனுக்கு என்னடா, அங்க போய் சொகுசா போய் உட்காந்துக்குவான், சாப்பாட்டுக்கு நான் எல்லாம் படி அளக்கணும். அப்படி இல்லைங்க, அவன் ரொம்பவும் மானசன், அரெஸ்டுன்னு சொன்னா சரி போதும்டா, அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்ய, ஓட்டமா ஓடு, முதல்ல அதை கவனி. திருட்டு பசங்க நம்ம பணத்தையும் வாங்கிட்டு பிராணனையும் வாங்குறானுங்க. டே சொக்க இருடா நானும் வர்றேன், அந்த பயலை பிடிச்சு ஜெயில தள்ளாதான் மற்ற கடங்கார பயல்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்னு வேதாச்சலம் முதலியார் சொல்றார். சுந்தரம் பிள்ளைய வீட்டுக்கிட்ட வந்துடுறானுங்க. வேண்டாமுங்க, ஜெயில மட்டும் தள்ளிடாதீங்க, என்னவோ வேதனையா அனுபவிச்சிருக்கேன், இந்த பேரெல்லாம் வேண்டாங்க ஐயா, ஏழைனா கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கன்னு கெஞ்சுறாரு. அதுக்கு வேதாச்சலம் பிள்ளை, டே சொக்கா இழுத்து போட்டுங்கடா கதவை, இந்த நாயை தெருவழியா இழுத்துட்டு போக சொல்லுங்க ஜெயிலுக்கு. ஐயா வேண்டாமுங்க, இதை என்னால தாங்கவே முடியாது, மனசெல்லாம் பதறுதுங்க. பதறடா உன் மனசு, உன்னை போல திருட்டு பசங்க என் பணத்தை எடுத்துட்டு மோசம் செய்யும் போது மட்டும் என் மனசு குளிருதோ? போடா போக்கத்தவனே, வாங்கின கடனை கொடுக்க வழி இல்லைன்னா குளத்துல குட்டையில விழுந்து சாகிறது தானே. ஐயா கொஞ்சம் பொறுங்க, உங்க கடனை இன்னும் கொஞ்ச நேரத்துல பைசல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் பிள்ளை கடகடான்னு பின்னாடி சைடு போயிட்டு ஒரு மரக்கலையில பிளமா தொங்கிடுறார். இந்த மாதிரி சமயத்துலதான் நம்ம ஹீரோ இப்போ என்ட்ரி. அவன் நடந்து வந்துட்டு இருக்கான். நடந்து வரும்போது இந்த மணி மேல இடிச்சு விடுறான். அப்ப மணி சொல்றான், யாருப்பா உனக்கு கண்ணு தெரியலையா, ஏன் மேல வந்து இடிக்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஹலோ மணி நீயா? ஆஹ் ஏ ஆனந்தா நீயா, எப்படி இருக்க, சௌக்கியமா? இப்பதான் ஊருக்குள்ள வரியா? ஆமா, நீ எங்கேயோ வெளியூருக்கு வேலைக்கு போயிருந்தியே. ஆமாப்பா, தேயிலை தோட்டத்திற்கு போயிட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சு சம்பாதிச்சுட்டு வந்தேன், இருநூறு ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன், இதை நான் எங்க அப்பா கிட்ட கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்றான் ஆனந்த். சரி, எப்படியாவது வந்து சேர்ந்தியே அதுவே போதும், உங்க அப்பாவுக்கு உன்னை பார்த்தாலே போதும், இந்த இருநூறு ரூபாயும் ரெண்டு லட்சம் அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷப்படுவாரு. அப்போ ஆனந்தன் கேக்குறான், எங்கேயோ படிக்கணும்னு சொன்னீங்க. ஓ படிச்சிச்சு, படிச்சு டிகிரியும் வாங்கியாச்சு. எந்த காலேஜ்ல மணி? நான் படிச்சது இந்த உலகத்துல வாங்கின டிகிரி, போலீஸ்ல கேடின்ற டிகிரி. ரொம்ப நல்லவனாச்சுனே. நல்லவன் தான், யார் இல்லைன்னு சொன்னாங்க. நல்லவனுக்கு தான் இந்த பொல்லாத உலகத்துல நாணயமாக பிழைக்க வழியே இல்லையே அப்படின்னு சொல்றான் மணி. அப்போ மணி ஆனந்தனை பார்த்து, இந்தாப்பா அப்பாவை பார்க்கணும்னு பறந்த இந்த பைத்தியக்காரனை பேச்சை கேட்டுட்டு அப்படியே நின்றுறியே, வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே போயிடுறாங்க. அப்ப இப்போ சுந்தரம் பிள்ளை சொன்னார் இல்லையா, உள்ள போய் பணம் எடுத்துட்டு வரேன்னு சொல்றாரு இல்லையா, அவர் போனாரு போனாரு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்ப சொக்க சொல்றான், எங்க உள்ள போனா ஆளைய காணுமே, என்ன செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ள போய் பாக்குறாங்க, அந்த மரத்துல சுந்தரம் பிள்ளை தூக்குல தொங்கிட்டு இருக்கிறாரு. வேதாச்சலம் பிள்ளை அதை பார்த்துட்டு, அடா பாவி இப்படி செஞ்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த இடத்த விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த நேரத்துல ஆனந்தனும் அவங்க ஃப்ரெண்டு மணியும் வீட்டுக்குள்ள வராங்க. வந்து பார்க்கும்பொழுது அவங்க அப்பா தூக்குல தொங்கிட்டு இருக்கிறாரு. அப்ப ஆனந்த மணி கிட்ட புலம்புறான், எனக்கு இருந்த ஒரே உறவு எங்க அப்பா, அவரையும் நான் இழந்துட்டேன். இப்ப வந்து நான் யாருக்கிட்ட என்ன சொல்லுவேன், எங்க அப்பாவை பாக்குறதுக்காக நான் ஓடோடி வந்தனே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னுட்டு சொல்லும் பொழுது சுந்தரம் பிள்ளை மடியில இருந்த லெட்டரை எடுத்து படிச்சு பார்த்துட்டு ஆனந்த் கிட்ட கொடுக்குறான் மணி. அதை வாங்கி படிக்கிறான் ஆனந்த். யார் யா இங்க வேதாச்சல முதலியாரு? மணி சொல்றான், அவர் தான் இப்போ இந்த ஊருக்கே முதலாளி, பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறாரு. அவனா ரொம்ப நல்லவராச்சுங்களே. அவனா நல்லவன், என் குடும்பத்தை கெடுத்தவன், எங்க அப்பாவை சாகடிச்சுவன், அவனா நல்லவன்? ஐயா இவர் ஏன் பிணமானாருன்னு தெரியுமா? வேதாச்சலத்தோட பணத்தாசை தான். கடன் கொடுத்தானா, கஷ்டப்படுத்தினானா, வீடு வாசல்களை ஏலத்துல எடுத்தானா, பத்தாக்குறைக்கு வாங்கின கடனுக்கு அவ்வளோ திட்டி திட்டிருக்கான். மானத்துக்கு பயந்து மரக்கிளையில பிணமா தொங்கிட்டாரு. அடப்பாவி, ஒரு வயோதகன் பிணம் வழியில கிடைச்சாலும் சரி உன் பெட்டியில பணம் குவிஞ்சா போதும்னு தானே இருந்துட்ட. அட பாதகா, இந்த பாவம் உன்னை சும்மா விடுமா? இனி நல்லா இருப்பியா? உன் குடும்பம் நல்லா இருக்குமா? உன் புள்ள குட்டிகளாம் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு ஆரம்பிச்சுட்டான் ஆனந்த். அதே சமயம் சாரதா மாதர் சங்கத்துல பேசிக்கிட்டு இருக்கா. தாய்மார்களே, சகோதரிகளே, பெண்களின் விடுதலைக்காக நான் எப்பொழுதும் பாடுபடுவேன். நாம் எல்லோரும் சமம், எல்லோரும் ஒன்று அப்படின்ற முறைப்படி தாழ்ந்த நிலையில இருக்கிறவங்கள தகுந்த நிலையில உயர்த்துவதற்கு நான் எப்பொழுதும் தொண்டு செய்வேன் அப்படின்னு வசனமா பேசுறா. இப்ப வீட்டுக்கு வரா சாரதா. அப்ப வீட்டுல அமிர்தம் இருக்கா இல்லையா, அவளுடைய ரொம்ப அழகா இருக்கு அந்த புடவையெல்லாம், அந்த புடவையெல்லாம் உடுத்தி உடுத்தி பாத்துக்கிட்டு இருக்கா. அப்ப சாரதா வீட்டுக்குள்ள வந்துடுறா. ஆஹ் வேண்டியதுதான், இதுக்கு தான் என் புடவைய மடிச்சு வைக்க இவ்வளவு நேரமா? அம்மாளுக்கு ஃபேஷன்ல கேக்குது. ஏண்டி உன் உடம்புல இருக்கிற அழுக்கு பட்டாலே என்னதுக்கடி ஆகும்? அந்த சமயத்துல அங்க மூர்த்தி வரான். சரசா, எப்போது பார்த்தாலும் அமிர்தத்தை மிரட்டுறதே உனக்கு வேலையா போச்சா? இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியை மிரட்டுறதுக்கு கூட எனக்கு அதிகாரம் கிடையாதா? இந்தாடி அமிர்தம், ஒரு செருப்பை அப்படி தூக்கி போட்டுட்டு இதை கண்ணாடி போல பாலிஷ் செய்யணும், புரியுதா? மூர்த்தி பாக்குறான். எப்படிப்பட்டவன் வந்து சரசாவை அடக்க போறானோ தெரியல, திமிரு, பண திமிரு அப்படின்னு சொல்லி. இப்ப நம்ம ஹீரோ கிட்ட வந்துடலாம். ஆனந்த் என்ன பண்ணிட்டு இருக்கானா, கத்திய தீட்டிக்கிட்டு இருக்கான். அப்ப மணி அங்க வரான். ஒரே வெட்டு, வேதாச்சலத்தின தலை கீழே உருளணும். ஆனந்தா, நீ சுத்த பைத்தியக்காரன், கோபம் உன் கண்ணை மறைக்குது, ஆத்திரத்துல எதையாவது செஞ்சிட போற. மணி, நீ என்ன சொல்ற? என்ன சொல்றேனா, பழி வாங்குற திட்டத்தை விட்டுடு, அதை விட கொஞ்சம் முன்னாடி யோசிச்சு பாரு. அந்த வேதாச்சலம் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமா வாட்டி வாட்டி வதைக்கணும். ஊரார் இப்ப அவனை பத்தி எவ்வளவு மதிப்பா பேசுறாங்க, அதே ஊர்க்காரங்க அவன் யோகியதை வெளிப்பட்டு அவனை திட்டணும். அதற்கான வழிகளைத்தான் நாம செய்யணும். மணி, நீ சொல்றது எல்லாமே உண்மைதான். வேதாச்சலத்தை பழி வாங்குறதுக்கு இந்த கத்திய தீட்டினாலாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனந்த் கத்தியை தூக்கி போடுறான். இதற்கான வழியை நம்ம பார்க்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் திட்டத்தை தீட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் திட்டத்தை தீட்டிக்கிட்டே இருக்கட்டும். இப்ப அமிர்தத்தோட அப்பா முருகேஷ் இருக்கார் இல்லையா, அமிர்தத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஒரு பெரிய பணக்காரன், ஆனா ரொம்ப வந்து வயசானவன். அந்த வயசானவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதனால ரொம்ப வருத்தமா இருக்கிறா அமிர்தம். இன்னைக்கு வருகிறாங்களாம் பெண் பார்க்க, தலை சீவிக்கணுமா, புது சேலையெல்லாம் உடுத்திக்கணுமா அப்படின்னு சரசா கிட்ட சொல்றான். இவ பெரிய ராஜகுமாரி, போடி போய் வேலையை பாரு, பெரிய ராணி இவ, இவ்வளவு கட்டிக்கிறதுக்கு ராஜா வர போறானாக்கும்.
அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி தாண்டி இடம் எல்லாம் அமையும்.
உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட விவசாயம் பார்த்து ஒன்னா வளர்க்குறான், நீ எங்க வீட்டு வேலைக்காரி, இந்த பவுசுக்கு தலை நரைச்சு போச்சேன்னு பார்த்தா முடியுமாடி? தலை நரைச்சா என்னடி, காசு பணம் இருந்தா போதாதா? இஷ்டமில்லாத இடத்துல வாழ்க்கப்பட்டா வேதனையாக இருக்காதாம்மா? ஏண்டி இஷ்டம் இல்ல? எவனாவது பெரிய இடத்து பையா அப்படியே வலகுல வீசினானா அப்படின்னு சொல்லும் பொழுது மூர்த்தி அங்க வந்துடுறான். சரசா, அந்த பொண்ணு என்னவோ தான் வயித்தெரிச்சல சொன்னா எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி பேசுறியே, உனக்கு நியாயமா இருக்குதா? ஆ ஆ எல்லா நியாயமும் எனக்கும் தெரியும், இதுல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா சரசா. அமிர்தம், இந்த கல்யாணத்துல துளி கூட உனக்கு இஷ்டம் இல்லையே? துளி கூட இஷ்டம் இல்லைங்க. அப்படின்னா நான் சொல்றபடி செய்யறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாறு வேஷம்லாம் கொடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட நீ போயிட்டு மா மாப்பிள்ளை வீடு வரும்பொழுது இந்த மாதிரிலாம் மாறு வேஷம் போட்டுக்கோ, அவன் வந்து உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அமிர்தமும் மாறு வேஷம் போட்டுட்டு மாப்பிள்ளை வீடு பெண் பார்க்க வராங்க. அமிர்தத்தை தனியா கூப்பிட்டு மாப்பிள்ளை தங்கச்சி தனியா பேசணும் அப்படின்னு சொல்றா. அப்ப அமிர்தம் என்ன பண்றா, முண்டை கண்ணையும் தெத்து பல்லையும் பார்த்து பயந்து போயிட்டு அமிர்தத்தோட அம்மாவோட சண்டை போடுறா. பெண் வேண்டாம்னு கிளம்பியே ஓடி போயிடுறா. அந்த மாப்பிள்ளை வீட்டார ஓட ஓட விரட்டி விடுறா. மறுநாள் மூர்த்தி அமிர்தத்தை பாக்குறான். அமிர்தம், பளிச்சதா நான் சொன்ன யோசனை? ஓ, ஒரே நிமிஷத்துல அவங்கள நான் அப்படியே ஏமாத்திட்டேன். அமிர்தம், நான் உனக்கு இவ்வளவு உதவியெல்லாம் செஞ்சேனே, நீ எனக்கு என்ன தரப்போற? நீங்க பெரிய இடத்து பிள்ளை, நான் உங்க வீட்டு வேலைக்காரி, என்னால உங்களுக்கு என்ன தர முடியும்? அமிர்தம், நான் உன்னை கேட்குறேன், ஆமா பதில் சொல்றியா?
உனக்கு இங்க யார் மேலேயாவது ஆசை இருக்கா? எல்லார் மேலேயும் தான் ஆசை இருக்கு. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது சாரதா வந்துடுறா. ஏண்டி அமிர்தம், இன்னைக்கு காலையில இருந்து என்ன வேலையத்தான் செய்திருக்கிற நீ? மூர்த்தி வேலைக்காரிக்கிட்ட கொஞ்சறதும் கொலாவறதும் வேலையா போச்சு உனக்கு. அமிர்தம் போயிட்டு வேலையை பாருடி போ அப்படின்னு சொல்லி அதட்டி அனுப்பிடுறா சாரதா. இப்போ வேதாச்சலமுதலியார் வீட்டுல ஊர்க்காரவங்களாம் கூட்டமா வராங்க. அந்த வேதாச்சலமுதலியார் என்னப்பா அப்படின்னு கேட்கிறாரு. ஊர்ல வந்து அபிஷேகம், காளி கோயிலுக்கு அபிஷேகம்லாம் செய்யணும், அதுக்கு நீங்க தாங்க எல்லாமே செய்யணும், பூஜை புனஸ்காரம் எல்லாமே நீங்க தாங்கய்யா செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓ அப்படியா, சரி சரி காளி கோயிலுக்கு தானே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதாச்சல முதலியாரும் சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோ ஆனந்த் இருக்காரு இல்லையா, அப்ப வந்து ஒரு தெரு ஓரமா நடந்து வந்துகிட்டே இருக்கிறாரு. மணி, இந்த உலகத்துல ஏழைக்கு வாழ இடமே இல்லை, உழைக்கிறவனுக்கு இங்க வாழறதுக்கு உரிமையே இல்லையா? என்னப்பா நடந்தது? எழுந்துரு. எல்லாம் நடந்துருச்சு, வேலை போச்சு, மானம் போச்சு, கடன் கொடுத்தவன் நாயை போல திட்டுறான், திருட சொன்னான், உனக்கு மானம் இல்லையான்னு கூட கேட்டுட்டான். ஆனந்த் சொல்றான், மணி அவன் சொன்னது எல்லாமே உண்மைதான். இனி நான் எங்காவது திருடணும் அல்லது பிச்சை எடுக்கணும் அல்லது எங்காவது விழுந்து சாகணும். மாக்காளி உன் மகனை இந்த கோலத்துல வைக்கலாமா? மார்கழி மாச பூஜைக்காக மார்பு உடைய சம்பாதிச்சேனே, என்னை இந்த கதிக்கு ஆளாக்கலாமா? <laughs> காளியின் வர வரப்பிரசாதம் கிடைக்குமென்னு நீ தவம் இருக்கிற. ஆனா உனக்கு தெரியுமா ஆனந்த், காளியின் அருள் யாருக்கு கிடைச்சதுன்னு? எந்த புண்ணியவானுக்கு கிடைச்சதோ அந்த பாக்கியம். சாதாரண பாக்கியம் இல்ல, ஒரு ஜமீன், பெரிய கிராமம். காளிய அவன் கும்பிடுதல்ல ஒரு அர்த்தம் இருக்குது. அண்ணானங்காச்சு, நீ அவனை விழுந்து விழுந்து கும்பிட்டா கால் வலிக்குமே தவிர வழி ஒன்றும் கிடைக்காது. யாருக்கு மணி கிடைச்சது காளியின் அருள்? உயர் திரு வட்டியூர் ஜமீன்தார் வேதாச்சல முதலியாருக்கு. ஆ, அந்த பாதகனுக்கா கிடைச்சது? அவன் செஞ்ச பாவங்களுக்கு அவன் கண்களை குருடாக்கி இருக்க வேண்டுமே, அவன் கால்களை நொண்டியாக்கி இருக்க வேண்டுமே, அவனுக்கா காளியின் அருள் கிடைச்சது? ஆமாம்ப்பா ஆமா, காளியின் அருள் கிடைச்ச சந்தோஷத்துல இன்னைக்கு காளி கோயில்ல அமக்களமா பூஜை நடக்கிறது. இன்னைக்கு சாயந்தரம் தேவிக்கு பணியாரம் பாயாசத்தோட விருந்து பக்தர்களுக்கு. போய் பாருப்பா அந்த வைபவத்தை, போய் பாரு. ஆனந்துக்கு செம்ம கோவம் வந்துச்சு. காளியின் அருள் மோசக்காரனுக்கு அருள், அதற்கு பூஜை, பாவி நடத்தும் பூஜை, பஞ்சமா பாதகன் நடத்தும் பூஜை, வஞ்சகன் நடத்தும் பூஜை. கோபமா அந்த காளி கோயிலுக்கு போறான். ஆனந்தன் வர்றதுக்குள்ளர பூஜை முடிச்சு வேதாச்சலமுதலியார் உள்ளிட்ட எல்லோருமே போயிடுறாங்க. போனதும் ஆனந்தன் காளி கோவிலுக்கு வரான். வந்து காளி கோயில பார்த்து காளி தேவியை பார்த்து கேட்கின்றான், பக்தன் வந்திருக்கின்றானே, பூஜை வேலை தவறி ஏன் என்று பார்க்கின்றாயா? மாலை உனக்கு மலர் மாலை, அக்கிரமக்காரனுக்கு அளித்த பரிசு, வகை வகையான படைப்பு, வஞ்சகன் கொடுத்த நெருப்பு, என்னை போன்ற ஏழைகள் உன் பக்கத்தில் வருவதை தடுக்கும் பரமசத்துருக்கள், எளியேனின் துயர்வு, ஏமாளியின் ரத்தம். பக்தா, நீயா இப்படி பேசுகிறாய் என்று கேட்கின்றாயா? கேள், தைரியம் இருந்தால் ஹிருதய சுத்தியோடு பதில் கூறுகிறேன்.
கேள், ஊரை கெடுப்பவன் உன்னை பூஜித்தால் அவனை நீ ரட்சிப்பதா? உனக்கு நீதி தேவின் லட்சணமே தெரியாதா? நீதிக்கும் நேர்மைக்கும் உனக்கும் நெடுநாள் பகையா? உனக்கு தர்ம தேவத்தை என்ற பெயர் தருமா? ஏன் என் பூஜையை ஏற்றுக்கொண்டாய்? ஏற்ற பின் திக்கற்ற என்னை ஏன் தவிக்கச் செய்தாய்? ஏன் உழைப்பை உண்டு கொடுத்தவன் என்னை வஞ்சித்ததால் உனக்கு அடிமையாக இருந்து உழைத்தவர்க்கு பலன்தான் என்ன? என் உழைப்பை உண்டு கொடுத்தாயே, உனக்கு கருணை இல்லையா? நெஞ்சிலே ஈரம் இல்லையா என்று கேட்பேன் அல்லவா? அது போலவே உன்னை கேட்கின்றேன். நீ செய்தது நியாயமா? ஏன் பேசாமல் இருக்கிறாய்? எங்கே என் கேள்விக்கு பதில்? ஏழையை பணக்காரன் அடிக்கும் பொழுது எப்படி ஏழை வாய் திறவாமல் இருக்கின்றானோ அப்படித்தான் நீயும் இருக்கிறாய். ஏய் காளி, ஏழையின் மனம் ஓர் எரிமலை, அதிலிருந்து கிளம்பும் ஜுவாலையை பார். நீ என்ன செய்வாய்? நான் தான் பித்தன், உன்னையே நம்பி கிடந்தேன். அது என் பைத்தியக்காரத்தனம். நயவஞ்சகத்தால் வேதாச்சல முதலி கொடுத்தான், அது உன் அருளால் வந்தது என்று எண்ணினேன். அதுவும் என் பைத்தியக்காரத்தனம். உன்னிடம் முறையிட்டால் என் குறை தீரும் என்று நம்பினேன். அதுவும் பைத்தியக்காரத்தனம். ஆனால் எனக்கு இருந்த போதை மட்டும் தெளிந்தது. அதுக்குள்ளார ஆனந்தன ஆட்கள்லாம் அப்படியே சூழ்ந்து வந்துடுறாங்க. ஆனந்தன் ஓடுறான், அங்க மணி சைக்கிள்ல வர்றான். ஆனந்தன் மணி மீது அப்படியே மோதிடுறான். ஏய் யார் ராணி, நில்லுடா. அடே நீயா? ஆனந்தா, என்ன இது? மணி மணி என்னை காப்பாத்து, எல்லாரும் என்னை துரத்திக்கிட்டு வராங்க. என்ன செஞ்ச நீனு? அவசரத்துல என்னமோ செஞ்சுட்டேன். ஏன் யாரையாவது கொலை செஞ்சுட்டியா? ஐயோ இல்லப்பா, அவமானப்படுத்திட்டேன். யார அவமானப்படுத்திட்ட? வேதாச்சலம் முதலியாரியா? இல்லப்பா, காளி தேவிய. சே, இவ்வளவுதானா? மணி, அதோ ஆட்கள்லாம் வர்றாங்க, சத்தம் கேக்குது, நான் எங்கேயாவது சீக்கிரம் ஒளிஞ்சுக்கணும். பயப்படாத, அதோ கொள்ளையில தாண்டி போனா அதுக்கு பக்கத்துல ஒரு பாழடைந்த கிணறு இருக்கு, அங்க போய் பதுங்கிக்கோ, வர்ற ஆட்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். நீ போல ஜனங்கள்லாம் ஓடி வந்துட்டாங்க. ஏன்பா இந்த பக்கம் யாராவது ஒரு ஆள் வந்தானா? இருங்க இருங்க, சைக்கிளை நிறுத்திக்கிறேன். ஓ, மணி வழியை மாத்தி சொல்லி, அடடா இப்பதான் இந்த பக்கமா போறானே, ஓடுங்க ஓடுங்க நானும் வர்றேன்.
வழிய மாத்தி சொல்லிடுறான் மணி. இப்ப ஆனந்தம் ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த இடத்துல ஆனந்த மாதிரியே ஒரு பணம் கிடக்குது. ரெண்டு பேரும் அந்த பணத்தை பாக்குறாங்க. யாரா இந்த பணம், என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிருக்கான். அவனுடைய டைரியை படித்து பார்த்துட்டு இவனோட பேரு பரமானந்தம் அப்படின்னுட்டு தெரியுது. இறந்தவனோட பேரு. அவனுக்கு அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கும் கண்ணு தெரியாது அப்படின்ற தகவல் தெரிஞ்சவன ஆள் மாறாட்டத்துக்கு ஐடியா கொடுக்கறான் மணி. பரமானந்தம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுல இருந்து கிளம்பி லண்டனு பாரிஸ் அப்படின்னு சுத்தி இருக்கிறான். அவன் அம்மாவிற்கு கண்ணு ஆபரேஷன் அப்படின்னு தெரிஞ்சதும் ஊருக்கு திரும்பி இருக்கிறான். அவன்கிட்ட அவன்கிட்ட நிறைய வைர நகைகள் இருக்கிறத வந்து நோட்டமிட்ட யாரோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவனை போட்டு தள்ளி இருக்கிறாங்க. அத மணியும் ஆனந்தனும் பயன்படுத்திக்கிட்டு பரமானந்தத்தோட அம்மா கிட்ட இப்போ போறாங்க. பரமானந்தத்தோட அம்மா இருக்கிறாங்களே, அவனை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம், இவ்வளவு வருஷம் கழிச்சாவது வந்திருக்கியப்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா தாயார் வரவேற்கிறாங்க. மணியை யாரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. பரமானந்தத்தோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பரமானந்தத்துக்கு வேதாச்சலத்தோட மகள் சரசாவை கட்டி வைக்கலாம் அவங்க அம்மா வந்து முடிவெடுக்கிறாங்க.
இதை கேட்டுட்டு மணி ரொம்ப சந்தோஷப்படுறான். தேநீர் விருந்துக்கு வேதாச்சலத்துக்கும் அவளோட மகள் சரசாவுக்கும் அழைப்பு எழுதுறான் மணி. ஊர்லேயே பணக்கார குடும்பம் பரமானந்தத்தோட குடும்பம் அப்படின்றதுனால சம்மதிக்கிறான் வேதாச்சலம். பார்ட்டிக்கு, அதாவது தேநீர் விருந்த ஆனந்தனும் மணியும் எப்படியோ சமாளிக்கிறாங்க. சில நாட்கள் போகுது. பரமானந்தத்துக்கும் சாரதாவுக்கும் கல்யாணம் நடந்துடுறது. இப்ப வேதாச்சலத்தை பழி வாங்கும் படலத்தை ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறாங்க. பரமானந்தத்துக்கிட்ட மணி வந்து திட்டங்களை தீட்டி கொடுக்கறான். இப்ப சாரதா என்ன பண்றா, அமிர்தத்தனோட மூஞ்சில ஒரு எச்சில் ஆப்பிள அப்படியே தூக்கி வீசுறா. அப்படி வீசும்பொழுது பரமானந்தத்தோட கார் வந்து அங்க நிக்குது.
மணியனோட திட்டப்படி பரமானந்தம் சரசாவை அடிச்சு கொடுமைப்படுத்துறான். ஏய் சரசா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் திருமண விருந்து வைக்கணும், அதனால அவங்க அப்பா கிட்ட போயிட்டு பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கஷ்டப்படுத்துறான். வேதாச்சல முதலியாரும் ஊராரும் தன்னை குடிகாரன், சூதாடுறவன், பெண் பித்தன் இப்படியெல்லாம் நம்புற மாதிரி பரமானந்தம் தன்னை மாத்திக்கிறான். அது மட்டும் இல்லாம அமிர்தம் தனியா இருக்கும்போது அவளுக்கும் காதல் வலை வீசுறான். சொத்தை காட்டி ஆசை வார்த்தையெல்லாம் பேசுறா. ஆனா அமிர்தம் அதெல்லாம் மறுத்துடுறா. அப்ப அங்க வந்த சரசா அமிர்தத்தை தான் குறை சொல்றாளே தவிர பரமானந்தத்தை ஒண்ணுமே சொல்ல மாட்றா. கொஞ்ச நேரத்துல அங்க மூர்த்தி வரான். அமிர்தம் வந்து எல்லாத்தையும் சொல்றா. பரமானந்தம் என்கிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறாரு, அவர் என்னென்னமோ பேசுறாரு அப்படின்னு மூர்த்தி கிட்ட சொல்லும் போது இவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத பரமானந்தம் தூரத்துல இருந்து அப்படி பாத்துடுறான். இத வேதாச்சல முதலியார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வேதாச்சல முதலியார்கிட்ட அவன் சொல்றதுக்காக போறான். அப்ப ஊர் ஜனங்கள்லாம் என்ன பண்றதுன்னா அந்த நேரத்துல அங்க வர்றது. அங்க வந்து என்ன சொல்றதுங்கன்னா, ஆஹ் உன்னோட மாப்பிள்ளை இருக்கிறாரு, அவர் வந்து சரி கிடையாது, அவர் வந்து குடிக்காரரு, ஆஹ் பெண் பித்தா இருக்கிறாரு, சூதாடியா இருக்கிறாரு, அந்த மாதிரி அவர் அவர் பரமானந்தத்து மேல நிறைய புகார் வந்து ஊர் ஜனங்கள்லாம் சொல்லுது. இந்த நேரத்துல பரமானந்தம் ஆஹ் வேதாச்சல முதலியார்கிட்ட போயிட்டு, ஆஹ் என்னப்பா நீ இந்த மாதிரிலாம் நடக்கிறது, ஊர் ஜனங்கள்லாம் வந்து இப்படி எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது பரமானந்தம் சொல்றான், ஆமா என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருங்க, உன் பையன் இருக்கிறானே மூர்த்தி, அந்த அமிர்தா கிட்ட கொஞ்சிக்கிட்டு கிடக்குறானா, அதை போய் முதல்ல கவனிங்க, என்ன மட்டும் சொல்றீங்க, என்னது அமிர்தம் கிட்டயா? ஆமா அமிர்தம் கிட்டதான் அவ பேசிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசுறத வேதாச்சல முதலியார் பாக்குற மாதிரி பரமானந்தம் செய்யறான். பார்த்துட்டு வேதாச்சல முதலியாரு ஆஹ் மூர்த்தியை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. நம்மளோட ஜாதி என்ன, நம்மளோட வசதி என்ன, ஆஹ் ஒரு வேலைக்காரியை போயிட்டு நம்ம வந்து ஆஹ் காதலிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றியே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மூர்த்தி சொல்றா, நான் வந்து அமிர்தத்தை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், வேற யாரையுமே என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அப்ப உனக்கு சொத்து வேணுமா அமிர்தம் வேணுமா அப்படின்னு வேதாச்சல முதலியார் கேட்கிறாரு. எனக்கு சொத்தெல்லாம் தேவை கிடையாது, எனக்கு வந்து அமிர்தம் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நீங்க இந்த வீட்டுல இருக்க வேணாம், வீட்டை விட்டு வெளில போ அப்படின்றாரு. எனக்கு தேவையே கிடையாதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துடுறா மூர்த்தி. நேரா வந்து அமிர்த வீட்டுக்கு வரா. அமிர்தம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, என்னால தானே நீங்க வீட்டை விட்டு வெளியில வர மாதிரி ஆயிருச்சு, இப்போ என்னால தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறா. உனக்காக நான் எது வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி வந்து சொல்றான். அமிர்தோ நீ கவலைப்படாத, நம்ம வாழறதுக்காக நான் இப்பவே சென்னைக்கு போறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நான் ஹெல்ப் கேட்டுட்டு மறுபடியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி என்ன பண்றான், இப்போ சென்னைக்கு அவன் போயிடுறான்.
இப்ப வேதாச்சலமுதலியார் என்ன பண்றாரு, அமிர்தத்தோட அப்பா முருகேசன் இருக்கிறார் இல்லையா, அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு உன் பொண்ணு போட்ட சொக்கு பொடியால தான்டா என் பையன் வீட்டு விட்டு வெளியில போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா திட்டுறாரு. ஆகையினால இப்பவும் உன் பொண்ணுக்கு வேற யாரையாவது போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப வந்து முருகேசன் சொல்றாரு, என் என் பொண்ணு தங்க கம்பிங்க, என் பொண்ணுக்கு அது மாதிரிலாம் எதுவும் தெரியாதுங்க, இருந்தாலும் நான் வேற யாருக்குன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு. யோசனையிலேயே அவர் போகும்பொழுது தன்னுடைய வீட்டு மேலேயே அவர் வந்து சுருட்டை பிடிச்சு போட்டுடுறாரு. அப்ப அங்க அமிர்தம் இருக்கிறா. அந்த வீடு தீப்பத்தி அப்படி எரிஞ்சுடுது. அப்படி அந்த தீயிலிருந்து அமிர்தம் தப்பிச்சிடுறா. அதன் பிறகு முத் முருகனும் முத்தாயுமே தப்பிச்சிடுறாங்க. இந்த அமிர்தம் என்ன பண்றான்னா அந்த தீயிலிருந்து தப்பிச்சு அங்க ஒரு வேன் ஒண்ணு இருக்குது. அந்த வேன்ல வந்து அவ ஏறி உட்கார்ந்துடுறா. அது வந்து ஒரு பழ வண்டி, அது மேல வந்து அவ உட்கார்ந்துடுறா. இந்த பழ வண்டி வந்து சென்னைக்கு அப்படியே வருது. கொஞ்சம் தூரம் வந்துட்ட பிறகு அந்த வண்டியில இருக்கிற அந்த டிரைவர் வந்து கவனிக்கவே மாட்டான், அது உள்ளார ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் சென்னைக்கு வந்துட்ட பிறகு அப்ப அந்த அந்த வண்டியில ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கவனிக்கும் போது, ஏய் என்ன இங்க உட்கார்ந்துருக்க, யார் நீ அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அதுல அது அதுல வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்ப நீ இந்த வண்டியில வந்துட்ட, இப்ப வந்து இந்த வண்டி சார்ஜுக்காவது நீ பணம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது என்கிட்ட காசே இல்லைங்களே அப்படின்னு அவ சொல்றா. காசு இல்லையா, சரி இந்த பழக்கூடை இருக்குது இல்லையா, இந்த பழக்கூடையை நான் வித்து அதுல இருந்து எனக்கு காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அமிர்தமும் ஒத்துக்கிறா. சரி நான் வந்து இந்த பழங்களெல்லாம் வித்து தரேன் அப்படின்னு ஒத்துக்கிறா. இப்ப அவ என்ன பண்றா, தெரு தெருவா போயிட்டு பழங்களை விற்க ஆரம்பிக்கிறா. இதுக்கிடையில மூர்த்தி வந்து சென்னைக்கு வந்துட்டா இல்லையா, அப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் கேட்கறான், இந்த மாதிரி நான் அமிர்தத்தை கல்யாணம் பண்ணிக்கணும், இப்ப வந்து எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி கேட்கறான். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஜாதி விட்டு ஜாதி வந்து கல்யாணம் பண்ற, அதுவும் வேலைக்காரியை கல்யாணம் பண்ற, நாங்கெல்லாம் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவனால எதுவுமே செய்ய முடியாது. ஆகையினால மறுபடியும் வட்டியூருக்கே வந்துட்டா. வந்துட்டு அந்த அமிர்தம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போகும்பொழுது எல்லாரும் சொல்றாங்க, அமிர்தம் வீடு வந்து எரிஞ்சு விட்டு அவன் வந்து தீயில கருகி செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி கிட்ட சொல்றாங்க. ஆகையினால ரொம்ப மனசு கஷ்டப்படுறான் மூர்த்தி. ஆகையினால என்ன பண்றான்னா மறுபடியும் சென்னைக்கு வந்து ஹரிஹரதாஸ் அப்படின்றவன் நடத்தக்கூடிய ஒரு ஆசிரமத்துல போயிட்டு மூர்த்தி சேர்ந்து விடுறான். இப்ப அவர் அங்கேயே இருக்கட்டும். இப்ப நம்ம அமிர்தத்துக்கிட்ட வந்துடலாம். அமிர்தம் என்ன பண்றான்னா இந்த வீதியில பழங்குடையெல்லாம் வச்சு வித்துட்டு போறா இல்லையா, அப்ப ஒரு பாலு முதலியார் அப்படின்னு சொல்றவர் என்ன பண்றாருன்னா எல்லாரையும் அவர் வந்து மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. எல்லாரையும் பார்த்துட்டு இவங்க தான் என் பொண்ணு, இவங்க தான் என் பொண்ணு, இவங்க தான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்டே இருக்கிறாரு. அமிர்தத்தை பாக்குறாரு. பார்த்துட்டு அம்மா நீ தான் என்னோட பொண்ணு சுகீர்தம், என் வீட்டுக்கு வந்துருமா, ரொம்ப நல்லதா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாலு முதலியார் சொல்றாரு. இந்த அமிர்தம் முழிக்கிறா, என்னது இது, என்னை பார்த்து பொண்ணு அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு. அப்ப அங்க அந்த பாலுவோட உதவியாளர் ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு தண்டபாணி. அவன் சொல்றான், அமிர்தத்தை தனியா கூட்டிட்டு போயிட்டு பாலு முதலியாருக்கு மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க பொண்ணு சிங்கப்பூர்ல இருந்து வர்ற வழியில அவ வந்து இறந்து போயிட்டா, அதே நிலைமையில இருக்கும் பொழுது அவர் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு தான் மக மகன் சொல்லிட்டு இருக்காரு, நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தத்தை கிட்ட கேட்கிறாரு. பாலு முதலியார் என்ன சொல்றான்னா, அமிர்தத்துக்கு தான் பைத்தியம், அதை நீங்க வந்து குணமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட பாலு முதலியார் சொல்றாரு. அப்ப அமிர்தம் டாக்டர் கிட்ட தனியா போயிட்டு, நான் பைத்தியம் இல்ல, தெருவுல பழம் விற்க வந்த என்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாரு, அவருக்கு வந்து பைத்தியத்தை தெளிய வைக்கணும்னு தான் நான் வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. உண்மை நிலையை தெரிஞ்சிடுது மருத்துவருக்கு. ஆகையினால பாலு முதலியாரோட பைத்தியத்தை குணப்படுத்த ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாரு. அமிர்தத்தினுடைய ஒத்துழைப்பால பாலு முதலியார் வந்து குணமடைஞ்சிடுறாரு. அமிர்தம் அவர்கிட்ட தான் வந்து அவரது பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. சுகீர்ந்தா தான் உங்களுடைய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது பாலு முதலியாருக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டது. என் மக சுதி சுகீர்தம் வந்து செத்து போயிட்டாதான், இருந்தாலும் ஆஹ் நீ என்னோட வளர்ப்பு மகளா என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. அமிர்தமும் ஆஹ் ஏத்துக்கிறா. தான் வந்து உங்களுடைய மகளா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்றா.
இங்க இப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம ஆசிரமத்துக்கு போயிட்டு வரலாம். ஆசிரமத்துல மூர்த்தி தங்கி இருக்கிறா. அங்க ஹரிஹரதாசும் சுந்தரகோஷ் அப்படின்றவங்களும் பகல்ல ஆசிரமமா நடத்துறாங்க. நைட்ல அங்க காம களியாட்டம் நடைபெறுகிறது. இத மூர்த்தி எப்படியோ கண்டுபிடிச்சிடுறான். கண்டுபிடிச்சிட்டு இதை அவனுக்கு அப்படியே மனசுல போட்டு அப்படியே ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துது. இது எப்படியாச்சும் நம்ம வந்து தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்ல போயிட்டு அந்த ஹரிஹரதாஸ் இருக்கக்கூடிய இடத்துல அவன் பார்த்துட்டான். சுந்தரகோஷ் சுந்தரியா இருக்கிறா, ஹரிஹரதாஸ் பக்கரியா இருக்கிறான். இவன் வந்து அந்த ஹரிஹரதாஸை தட்டி கேட்கிறான் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் செமையா சண்டை வருது.
மாதிரி
அப்படி சண்டை வரும்பொழுது
எதிர்பாராத விதமா மூர்த்தி ஹரிஹரதாச கொலை செய்யக்கூடிய நிலைமை வந்துடுது. இதுக்கிடையில என்ன ஆகுதுன்னா மணியும் பரமானந்தனும் தனித்தனியா வெளியூருக்கு போறாங்க. இப்ப சுந்தரி சுந்தரி கோஷாக இருக்கிறத மணியும் அமிர்தம் பணக்காரியா வாழறத பரமானந்தனும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதோட மூர்த்தி கொலை குற்றத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறா அப்படின்றத நியூஸ் பேப்பர் வழியா மணி தெரிஞ்சுக்கிறான். வேதாச்சல முதலியார பழிவாங்க நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பரந்தாமன் கிட்ட சொல்றான்.
மணி முதலியார் வீட்டுக்கு போயிட்டு மூர்த்தியை வெளியில எடுக்கிறதுக்கு நானே ஹெல்ப் பண்றேன், நான் சொல்ற ஒரு வக்கீல போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்.
நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாங்க. வடநாட்டு வக்கீலா பரந்தாமன் மூர்த்திக்கு ஆதரவா வழக்காடுறான். அப்ப காவலர்களால தேடப்பட்டு வரும் கொலை குற்றவாளி தான் இந்த ஹரிஹரதாஸ். மக்களையும் அரசாங்கத்தையும் ஏமாத்துறதுக்காக ஆசிரமம் நடத்திட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மணியோட உதவியோட நிரூபிக்கிறான் பரமானந்தம். மேலும் கொலை குற்றவாளி பக்ரிசாமி பண்டாரத்தின் தலைக்கு பத்தாயிரம் ரூபாயும் பணமா குடிச்சா அஞ்சாயிரம் ரூபாயும் பல வருஷத்துக்கு முன்னாடி காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பையும் பரமானந்தம் எடுத்து சொல்றான். காவலர்கள் வந்து துப்பாக்கியால சுட்ட பொழுது கையில ஏற்பட்ட அந்த கடு வடுக்கள்லாம் இருக்கு இல்லையா, தற்பொழுது ஹரிஹரதாசனுடைய கையில் உள்ள வடுக்களையும் ஒப்பிட்டு காட்டுறான். ரெண்டும் ஒரே ஆள் தான் அப்படின்னு நிரூபிக்கிறான். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மூர்த்தி ஹரிஹரதாச காவலர்கிட்ட ஒப்படைக்க ட்ரை பண்ணும் பொழுது ஹரிஹரதாஸ் மூர்த்திய முரட்டுத்தனமா அப்படியே தாக்கினான். அதனால தற்காப்புக்காக மூர்த்தி திரும்பி தாக்குறதுனால ஹரிஹரதாஸ் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பரந்தாமன் நீதிமன்றத்துல வாதிடுறான்.
அதனால மூர்த்தி கொலை குற்றவாளி இல்ல, காவலர் அறிவிச்ச பரிசு தொகைக்கு உரியவன் அப்படின்னு சொல்லிட்டு பரந்தாம சொல்றான். பப்ளிக் ப்ராசிக்யூட்டரு தனது கேஸை வாபஸ் வாங்கிக்கிறாரு. மூர்த்தி தண்டனை நிலையிலிருந்து வெளியில வந்துடுறான்.
இப்ப மூர்த்தி வடநாட்டு வக்கீலா வாதாடிய பரமானந்தனுக்கு ரொம்ப நன்றி சொல்றான். அப்ப பரமானந்தன் சொல்றான், எனக்கு நீ நன்றி சொல்றதா இருந்தா பாலு முதலியார் வீட்டுக்கு போ, அவரது மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். மூர்த்தி பாலு முதலியாரோட வீட்டுக்கு போயிட்டு சுகிர்தம் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய அமிர்தத்தை பாக்குறான். அமிர்தம் வந்து பட்டாடை ட்ரெஸ் போட்டா எப்படி இருப்பாளோ சுகிர்தம் மூர்த்தியின் கண்ணுக்கு அப்படி தென்பட மணியும் பரந்தாமனும் முதலியார்கிட்ட பேசுறாங்க.
இப்ப
நான் யார் தெரியுமா? ஏழையா இருக்கக்கூடிய ஆனந்து தானா. உங்களை திருத்துறதுக்காக தான், ஜாதி திமிரையும் பண திமிரையும் அடக்கிறதுக்காக தான் பணக்கார பரந்தாமனாக நான் வந் நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த். அப்ப ஆனந்த் இந்த முதலியார் என்னென்ன பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்ட்டு மூர்த்தி, சரசா, பாலு முதலியாரு இவங்க கிட்டலாம் நியாயம் கேட்கிறான்.
சொல்றான்.
முதலியாரோட பணத்தாசையால என்னோட அப்பா சுந்தரம் பிள்ளை தூக்கில தொங்கினதையும் அதற்கு பழி தீர்க்க தான் நான் கத்தியை எடுத்து அவரை கொல்ல நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். மணி அதை தடுத்து நிறுத்தினான். எல்லாரையும் பணத்தாசையால கொன்ற முதலியார ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுத்தி மகிழ்ச்சி அடைய திட்டம் தீட்டி செயல்படுத்தின அப்படின்றதையும் சொல்றான். அதுக்காக தான் குடிக்காரனாகவும் பெண்ணாசை கொண்டவனாகவும் வெறியனாகவும் நான் நடந்துகிட்டேன் அப்படின்றதையும் எடுத்து சொல்றான். இப்போ மூர்த்திய வக்கீலா வாதாடி தண்டனையிலிருந்து மீட்டதும் நான் தான் அப்படின்னுட்டு சொல்றான். இப்போ பாலு முதலியார் மகளாக இருக்கக்கூடிய சுகீர் முதலியார் வீட்டு வேலைக்காரி அமிர்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தத்துக்கும் மூர்த்திக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சேன், முதலியாரோட ஜாதி திமிர அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றான். அப்ப ஆனந்த் சொல்றான், என்னோட வேலை இதோட முடிஞ்சிச்சு, நான் புறப்படுறேன். ஆனந்த் சொல்லும் போது முதலியார் சொல்றாரு, அவரை தடுத்து நிறுத்துறாரு. ஆஹ் நான் ரொம்ப தவறு செஞ்சுட்டேன், எல்லாருக்குமே நான் பாதிக்கப்படுற மாதிரி நான் நடந்துக்கிட்டேன், அதனால நான் வெக்கப்படுறேன். ஆனந்தனை புரிஞ்சுக்காம அவனோட நடிப்பையும் தவறா புரிஞ்சுக்கிட்டேன், அவனை நான் ரொம்ப திட்டிட்டேன், பேசிட்டேன். ஆனந்தம் புறப்படுவதை கண்ட மூர்த்தி, சரசா, அமிர்தம் எல்லாரும் அவன் கூடயே வந்து நாங்களும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க எல்லாரையும் தடுத்து நிறுத்திட்டு ஆஹ் முதலியார் சொல்றாரு, நீங்க எல்லோரும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே வெளியேற வேண்டியது நான் தான் அப்படின்னு சொல்றாரு. எங்க போறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, நாட்டில ஜாதி திமிரும் பணத்திமிரும் ஒழியணும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்றத நாட்டினருக்கு உரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலியாரும் பாலு முதலியும் ஆஹ் கூட கூப்பிட்டுட்டு போறாரு. இவ்வாறு கதை இனிதாக நிறைவடைகிறது.